எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம். அதற்கு முன்னாடி இன்னைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை இன்று, ஆங்கில தேதி 2/4/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்று சூலம் வடக்கு, வடக்கு திசையை நோக்கி செல்பவர்கள் சற்று கொஞ்சம் பால் சாப்பிட்டுட்டு போறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய திதி சதுர்த்திதி காலை 7:15 மணி வரைக்கும், பின்பு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் மதியம் 2 மணி வரை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய யோகம் பிரித்தி யோகம் காலை 10:30 மணி வரை, பின்பு ஆயுஷ்மான். கரணம் பவகரணம். இன்றைய சந்திராஷ்டமம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் மதியம் 2 மணிக்கு மேல். இன்றைய கிரக நிலவரம் ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் சந்திர பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்னைக்கு செல்வ வளம் தரக்கூடிய குறியீடு அப்படிதான் பார்க்க போறோம். என்ன சார் நேத்திக்கும் அதான் சொன்னீங்க, இன்னைக்கு அதான் சொல்றீங்க அப்படின்னா, ஏன்னா ஆங்கில தேதிப்படி இன்னைக்கு ஆங்கில டேட் படி பார்த்தோம்னா இன்னைக்கு 2ஆம் தேதி. ஸோ மாசம் ஆரம்பிக்கிறக்கூடிய டேட். அப்போ நமக்கு 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் இந்த செல்வ வளத்தை உண்டான டிப்ஸை தான் கொடுக்கலான் இருக்கோம். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா படமாக வீட்டில் மாட்டி வச்சு பார்த்துட்டு வரலாம், அல்லது சின்னதாக பாக்கெட்டில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் பிரிண்ட் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம் முன்னோர்கள் செஞ்ச விஷயம்தான். புதுசாக நம்ம எதுவுமே நம்ம சொல்ல போகிறது இல்லை. அந்த காலத்தில் கடைபிடிச்ச நடைமுறையான வழக்கங்கள் தான். காலப்போக்கில் அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லாமல் விட்டுட்டாங்க. ஓகேங்களா? அதுதான். ஸோ இன்னைக்கு செல்வ வளம் பார்க்கறதுக்கு முன்னாடி ராஜநிலை எண்களை 12 ராசிக்கும் பார்த்துருவோம்.
மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 82. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 94. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 86. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 24. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20, தவிர்க்க வேண்டிய எண் 28. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12, தவிர்க்க வேண்டிய எண் 27. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 30. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 70. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 46. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 49. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 71. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 96. ஓகே, இன்னைக்கு செல்வம் தரும் குறியீடு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செல்வம் தனஸ்தானம் சொல்லிட்டோம் நேத்திக்கு, ரெண்டாம் பாவம் தான் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான கிரகம் ரிஷப ராசியோட அதிபதி வந்து சுக்கிரன் ஆகும். சுக்கிரன்னா மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமி எங்க உச்சமாகறாங்க? மீன ராசி இல்லை, மீனம்ங்கிறது கடல் சார்ந்த பகுதி, கடல். அப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சாமி போட்டோல மகாலட்சுமி வந்து தாமரை பூவுல தான் உட்கார வச்சு வரைஞ்சி கொடுத்துருப்பாங்க. போட்டோவேஸ் அந்த காலத்து போட்டோ, ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள போட்டோ பார்த்தீங்கன்னா 99%, 100% கூட எடுத்துக்கலாம், மகாலட்சுமி போட்டோல தான் உட்காந்துருப்பாங்க. கீழே கண்டிப்பாக நீர் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா தாமரை வந்து தண்ணியில தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு வரக்கூடிய போட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிங்கிறத காட்டுறதே கிடையாது. ஸோ அந்த காலத்து பயன்படுத்தின போட்டோஸ் கிடைச்சா ரொம்ப லக்கு. அல்லது இந்த காலத்துல பண்றதா இருந்தால் நீங்க கம்பல்சரி செந்தாமரை பூ, ஓகேங்களா, செந்தாமரை பூவுக்கு கீழே, ஓகேங்களா. ஏன்னா மகாலட்சுமிக்கு வந்து இன்னொரு பேர் வந்து செந்தாமரை செல்வின்னு தான் கூப்பிடுவாங்க அந்த காலத்துல, ஓகேங்களா. ஸோ அந்த பூ மேல மகாலட்சுமி இருக்கக்கூடிய போட்டோ கீழே கண்டிப்பாக தண்ணி இருக்கணும், ஓகேங்களா. ஸோ இந்த ஃபோட்டோ கிடைச்சா இந்த ஃபோட்டோவை நீங்கள் வீட்டில் மாட்டி தினைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே செல்வம் சேரும். ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 3 ஃபோட்டோவும் தனித்தனியாக தான் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ மேக்சிமம் விநாயகர், சரஸ்வதி, லட்சுமி இந்த 3 போட்டோவும் தனித்தனியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கு எல்லாமே 5 போட்டோவை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக அந்த 3 போட்டோ தனித்தனியாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக லட்சுமியோட போட்டோவில் வந்து கண்டிப்பாக நீர் இருக்க வேண்டும். ஓகேங்களா? அடியில் நீர் இருந்தாதான் அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இருக்கும், ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி செல்வமே இல்லை சார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது எனக்கு நல்லாவே கேட்குது. ஸோ உங்களோட வீட்டில் இருக்க ஃபோட்டோவில் பாருங்க, மகாலட்சுமி வந்து தாமரையில தான் மேக்சிமம் உட்கார வச்சிருப்பாங்க. அந்த தாமரை கீழே சுற்றிலும் பாருங்க, கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அது மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். வாழ்க வளமுடன்.